வணக்கம் நண்பர்களே. நான் ஒரு கதை எழுதியிருக்கேன். அதன் பேர் பிழை. ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றின கதை அது. அதாவது ஒரு கிரியேட்டிவ் ஒர்க்கில் தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு தவறு என்பது அதனுடைய பெஸ்ட்டு போர்ஷனாக எப்படி மாறுது என்பதை பற்றியது. 1941 வெளிவந்த ராமராஜ்யாங்கிற சினிமா எடுக்கிறத பற்றின ஒரு கதை அது. சுவாரஸ்யமான கதை, ஆர்வமுடையவர்கள் படித்து பாருங்க. ஆனால் அதில் ஒரு வரி ரொம்ப புகழ் பெற்றது. சகோதரா, சரித்திரத்தின் மீது ஈயாகவாவது பறந்து கொண்டிரு அப்படின்னு அதில் ஒரு கேரக்டர் சொல்லுவோம். அந்த வரியை நான் ஏன் எழுதினேன்னா, நான் சினிமாவில் இருக்கக்கூடிய சீனியர்ஸை பார்த்துருக்கேன், அதே போல் அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய சீனியர்ஸையும் பார்த்துருக்கேன். சினிமாவில் ஒரு 35-40 ஆண்டுகள் மேக்கப் மேனாகவோ டெய்லராகவோ அல்லது வெறும் ப்ரொடக்ஷன் மேனேஜராகவோ ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாகவோ வேலை பார்த்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்றதுக்கு நிறைய இருக்கும். வசந்த மாளிகை ஷூட் பண்ணும்போது அந்த செட்டில் நான் இருந்தேன் சார். நான் ஓட்டுன வண்டியில தான் எம்ஜிஆர் அன்பேவா படப்பிடிப்புக்காக சிம்லாவுக்கு வந்தார். இப்படி ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அதெல்லாம் வரலாறாக ஆகிவிட்டது. அந்த வரலாற்று ஒரு பகுதி அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி அரசியல் இயக்கங்கள் இருந்தவங்களை பார்த்தா தெரியும், அவங்க வரலாற்று ஒரு பகுதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் முக்கியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க ஒன்றும் பெருசாக பங்களிப்பாற்றல. ஆனால் வரலாற்றில் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. வரலாற்று சார்ந்து அவங்களுக்கு ஒரு நினைவு இருக்கு. அது அவங்களுக்கு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தோங்கிற நிறைவை கொடுக்குது. அவங்களுக்கு சொல்றதுக்கு ஏதோ ஒன்று இருக்கு. அரசாங்க வேலையில பெரிய பதவியில் இருந்து ஓய்வு பெற்றவர்களை பார்க்குறேன், சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. திரும்ப திரும்ப அவங்க செஞ்ச சில சாதனைகளை சொல்லுவாங்க. அதெல்லாம் அற்பமானதா இருக்கும். ஒரு அதிகாரி அவங்களுக்கு எதிராக சதி செய்திருப்பார், இவங்க திருப்பி சதி செய்திருப்பாங்க, அவனை மட்டம் தட்டியிருப்பாங்க, அல்ல ஒரு சின்ன விஷயத்தை பண்ணியிருப்பாங்க, ஒரு மேலதிகாரி கூட்டு பாராட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது. இதுதான் நான் சொல்றேன் நண்பர்களே. ஒரு மனிதனுக்கு இன்றைக்கு வாழ்றதுக்கான வாழ்க்கை என்பது எப்படி பார்த்தாலும் 40-45 வருஷம் தான் கிடைக்குது. கல்வி மற்ற விஷயங்கள்லாம் தாண்டினா ஒரு 20-25 வயசுல அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை கையில கிடைக்குது. 60 வயசுல அவனால அதிகம் பயணம் பண்ண முடியாம ஆகுது. இந்த குடையில அவன் என்னென்ன பண்றாங்கிறது அவனுடைய வாழ்க்கை. ஒரு 40 ஆண்டு வச்சுக்குவோம். 40 ஆண்டுகள் நீங்க என்ன பண்ணீங்க?
இஎம்ஐ போட்டு வீடு கட்டி அந்த இஎம்ஐ அடைச்சி முடிச்சிங்கிறதான் வாழ்க்கை சாதனையா? பெரும்பாலான ஆட்கள் அது மட்டும்தான் சாதனை. கூட ஒரு கார் வாங்கினா பெரிய சாதனை ஆயிடுது. பிள்ளைகளை படிக்க வச்சேன் சார், எல்லாம் ஃபாரின்ல இருக்கு சார், இது வாழ்நாள் சாதனையை சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. பல சமயங்கள்ல யோசித்து பார்த்தா இந்த பென்ஹர்ங்கிற படத்துல ஒரு சீன் வரும். அடிமைகளை கப்பல்ல நிரந்தரமா சங்கிலி போட்டு துடுப்போட கட்டி விட்டுருப்பாங்க. அந்த துடுப்போடையே வாழணும். அவன் அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே கழிஞ்சு அங்கேயே தூங்கி அங்கேயே முழிச்சு அதை தள்ளி உந்தி அங்கேயே செத்துடணும். அப்படிதான் நம்ம மிடில் கிளாஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவன் வேலைங்கிறது அந்த துடுப்பு தான், அதோட சங்கிலி போட்டு பிணைச்சி வச்சிருக்காங்க. இந்த வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்க்கை அற்பமானதாக இருக்கக்கூடாதுங்கிற உணர்வு நமக்கு இருக்கும்போது தான் நாம் வாழ ஆரம்பிக்கிறோம். ஆகவே ஏதோ சில மகத்துவங்களுடன் சம்பந்தப்பட்டிருத்தல் என்று ஒன்றிருக்கிறது. அது என்ன மகத்துவம் என்பது வேறு. சிலருக்கு அரசியலா இருக்கலாம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிலருக்கு சினிமாவா இருக்கலாம். ஆனா அதை விட மகத்தான விஷயங்கள் இருக்கு. வரலாறு குறித்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதோடு இணைந்திருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு இருக்கு. 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து அவர் வீட்டுக்கு ரேஷன்லாம் வாங்கி கொடுக்குற ஒருத்தரை பார்த்தேன். அவருக்கு சொல்றதுக்கு அவ்வளவு நினைவுகள் இருக்கின்றன கவிமணி பற்றி. வயதானவர், சொல்லிட்டே இருந்தார், பரவசமா இருந்தார். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறதா அவங்களுக்கு? அப்படிப்பட்ட வாய்ப்பு இன்றைக்கு இருக்கான்னு அடுத்த கேள்வி இருக்கு. நமக்கு சுற்று அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்போ ஒரு நண்பர் எனக்கு தெரிந்தவர் அரசு துறையில ஊழியராக இருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய வெறுமையும் சலிப்போன வாழ்க்கையில இருந்தது. நான் எழுதின ஒரு கட்டுரையை வைத்து பார்த்து தேடி போய் காந்தியவாதியும் சர்வோதய தலைவருமான கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களை சென்று பார்த்தார். அது ஒரு வாழ்க்கையில பெரிய திருப்புமுனை. ஆனா காந்தி கூட இருந்தவர், வினோபாவை கூட நடந்தவர், நீங்க பாடப்புத்தகத்துல படிக்கக்கூடிய அத்தனை பேருமே தனிப்பட்ட முறையில் தெரிந்தவர். மார்ட்டின் லூதர் கிங் அங்க வந்திருக்காரு அவங்கள பார்க்கறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை கூட இவருக்கு தெரியும் என்பதை இவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தது. இதுதான் லைஃப். ஏதோ வகையில் எனக்கு ஒரு மகத்துவத்தோட தொடர்பு இருக்கணும், அதுதான் வாழ்க்கை என்ற ஒரு எண்ணத்தை அவர் அடைந்தார். அது அவருக்கு ஒரு பெரிய திருப்புமுனை. அவரும் சில பணிகள் ஈடுபட ஆரம்பித்தார். அது ஈடுபட ஈடுபட அது கொடுக்கக்கூடிய அர்த்தம் இருக்கு இல்லையா, அது அவர் வாழ்க்கையை செழிப்புறச் செய்தது. அவர் என்ன சொன்னார், நான் எதையுமே இழக்கல, நான் வீடு கட்டியிருக்கேன், பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கேன், எல்லாம் மற்றவங்க எல்லாம் நான் பண்ணியிருக்கேன், கூடுதலாக எனக்கு ஒரு வாழ்க்கை. இப்ப செத்தேன்னா கூட சார் 3 வருஷம் வாழ்ந்திருக்கேன்னு போய் கணக்கு சொல்ல முடியும் என்றார். பெரிய விஷயங்களுடன் இணைந்திருத்தல் தான் வாழ்க்கையை அர்த்தப்படுத்துகிறது. சேவைகள், பெரிய படைப்பு சாதனைகள், கலை இலக்கிய முயற்சிகள், ஆன்மீகமான விஷயங்கள். ஒருவர் என்று சொன்னார், அவருக்கு செந்தில் துறவி என்ற ஒருவரை முன்னாடி தெரியும். அவர் கூட பழனியிலிருந்து நடந்து கைலாசம் வரைக்கும் போயிருக்கார், ஏறத்தாழ 1.5 ஆண்டுகள். அது திரும்ப வந்து ஆசிரியர் பணிக்கு போயிட்டார். அதன் பிறகு நிறைய பயணங்கள் செய்திருக்கிறார். ஆனா அந்த 1.5 ஆண்டுகள் அவர் வாழ்க்கையில வேற ஒன்று, அவருக்கு சொல்றதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அது போன்று ஒன்றை வாழ்க்கையில ஈட்டிக்கொள்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது வாழ்ந்தோம் என்ற உணர்வை அடைகிறார். அவங்க மட்டும்தான் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. மகிழ்ச்சி என்பது அதுதான். சின்ன சின்ன இலக்குகளை வைத்து அதை எய்தி கொண்டே இருப்பதில் ஒரு மகிழ்ச்சியும் கிடையாது. அடுத்தா ஒரு ஆப்பிள் வாட்ச் வாங்கணும், அடுத்தபடி ஒரு ஐபோன் வாங்கணும், அடுத்தபடியாக ஒரு கார் வாங்கணும். இதுதான் உங்களுடைய கனவு என்றால் ஒவ்வொரு முறையும் நீங்க ஏமாந்துக்கிட்டே தான் இருக்க போறீங்க. அதெல்லாம் வாழ்க்கையில தேவை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். லௌகீகத்தை லௌகிகம் மட்டும் பார்க்கணும். லௌகிகத்தை குறைத்து மதிப்பிடக்கூடாது, கூட்டியும் மதிப்பிடக்கூடாது. அதற்கப்பால் உங்களுக்கான வாழ்க்கை என்ன, அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கா என்பதுதான் முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்லிக் கொள்வீங்க? இப்போ திருப்பி யோசித்து பார்க்குறேன். பெரிய படைப்புகளை எழுதிய மனிதர்கள் அந்த படைப்பு காலகட்டத்தில் எப்படி இருந்திருப்பாங்க அது எனக்கே தெரியும். நான் பெரும் படைப்பில் எழுதியிருக்கேன். அந்த காலகட்டத்தில் நான் வந்து ஒரு விராட வடிவம் கொண்டிருக்கேன். இந்த உலகத்தையே தழு அளவுக்கு பெரிய மனிதனாக இருந்திருக்கேன். சின்ன அளவில் அது உங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கும் என்றால் அதே போல ஒரு பெரிய வாழ்க்கை உங்களால் வாழ முடியும். இன்னொன்றுக்காக அது முக்கியம். நேற்று அது கிடையாது. நேற்று ஒரு சின்ன கிராமத்தில் ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்று வையுங்கள். இந்த கிராமத்துக்கு வெளியே எதுவுமே அவனுக்கு தெரியாது. அப்பப்போ தினத்தந்தியில் ஏதோ செய்திகளை படிப்பவர் சரி. 8 தெருக்களுக்குள்ளே வாழ்ந்து முடியக்கூடியவர்கள் சென்ற தலைமுறையில் இருந்தாங்க. இனிமே அது சாத்தியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு செல்போன் உலகத்தையே திறந்து உங்ககிட்ட கொடுக்குது. நீங்க வாழ்றது இன்னைக்கு உலக அளவில். நீங்க ஒரு நாளை பார்க்கக்கூடிய ரீல்ஸ்ல ஒன்று ஆப்பிரிக்கால போடப்பட்டிருக்கு, இன்னொன்று ஜப்பான்ல போடப்பட்டிருக்கு, இன்னொன்று நமீபியால போடப்பட்டிருக்கு இல்லையா? இப்படி ஒரு சிக்கல் உங்களுக்கு இருக்குல்ல. அப்போ உலகம் முழுக்க உங்களுக்கு தெரியுது. இந்த உலகத்தோட கம்பேர் பண்ணும்போது நான் யாருங்கிற கேள்வி உங்களுக்கு வருது. நீ ஒரு சின்ன அறைக்குள்ள அடப்பட்டிருக்கீங்கிற எண்ணம் உங்களுக்கு வருது. அது கொடுக்கக்கூடிய சலிப்பும் சோர்வுனால நீங்க எதிர்மறை மனநிலைக்கு போயிட்டே இருக்கிறீங்க. சலிப்பு அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்க, கசப்பு அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த 90% ஆட்கள் கசப்போட இருக்காங்க, சலிப்போட இருக்கிறாங்க, விரக்தியோட இருக்காங்க. ஆனா சென்ற தலைமுறையில் இருந்த பஞ்சம், பசி, பட்டினி, வேலையின்மை, துயரங்கள், நோய்கள், சாவுகள் எதுவுமே இப்ப இல்லை, எல்லாமே குறைஞ்சிருக்கு. போன தலைமுறையில ஒவ்வொரு குடும்பத்திலும் 3-4 குழந்தைகள் செத்திருக்கும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய டிப்ரெஷன். எனக்கு தெரிந்த பல குடும்பங்கள் 8 குழந்தைகளும் செத்திருக்கு.
பல நெருக்கமானவர்கள் 30 வயசு 40 வயசுல பல்வேறு நோய்களை செத்துருப்பாங்க. சென்ற தலைமுறையில ஒரே ஒருவர் தான் பணம் ஈட்டக்கூடிய நபரா இருப்பார் குடும்பத்துல. பாக்கி அத்தனை பேர் அவங்களை சார்ந்திருப்பாங்க. அவங்க சாப்பாட்டுக்கே எண்ணி எண்ணி செலவழிக்க வேண்டிய காலம் இருந்தது. சென்ற தலைமுறையில ஒரே ஒரு ஆடை வச்சிருந்தவங்களா இருக்காங்க. விசேஷத்துக்கு ஒரு சாப்பிட்ட அவ்வளவுதான், அப்படி வாழ்ந்திருக்காங்க. சென்ற தலைமுறையில ஒரே ஒரு முறை திருப்பதிக்கோ பழனிக்கோ போகணும்னு ஆசைப்பட்டு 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 அது போக முடியாம போனவங்க இருக்கிறாங்க. ஏன் நாகர்கோவில்ல இருந்து திருச்செந்தூர் போறதுக்கான கனவோட 30 வருஷம் வாழ்ந்தவங்க எல்லாம் போன தலைமையில இருந்தாங்க. அதெல்லாம் இப்ப இல்லாம ஆகி இன்றைக்கு இவ்வளவு வசதி வந்தப்புறம் இந்த டிப்ரெஷன் ஏன் வருதுன்னா, உலகத்தை பார்க்க கிடைக்குது, இந்த உலக பிரம்மாண்டத்துக்கு நான் யாருங்கிற கேள்வி வருது. நான் ஒண்ணுமே இல்லை நமக்கு நாமே சொல்ல வேண்டியிருக்கு. அந்த சிறுமை உணர்வுனால்தான் நாம சோர்வடைகிறோம். இதை நான் எப்படி தீர்க்கிறோம்னா, நாம் போய் இணையத்துல போய் செலிபிரிட்டி என்று யார் இருந்தால் அவனை வசப்பாடுவோம், சாதனையாளன் யாரா இருந்தால் அவனை திட்டுவோம். ஒருவன் வந்து ஒரு மகத்தான இலக்கிய படைப்பை எழுதுனா ஒரு 5000 பேர் சேர்ந்து அவனை திட்டுறாங்க. ஒருவன் ஒரு சாதனை புரிஞ்சா ஒரு 10,000 பேர் சேர்ந்து அவனை கிண்டல் பண்றாங்க, நக்கலாடுறாங்க. யாராவது ஒருத்தன் ஒரு சாதனை முயற்சி பண்ணி சறுக்கிட்டான்னா அவ்வளவுதான், கொண்டாடிடுவாங்க, கூத்தாடிடுவாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க ஒரு குடிகாரர் குடி போதையில் என்னை தாக்கிட்டார். இன்றைக்கு அவரே அதை பற்றி வருத்தப்படுகிறார். அது குடி போதையில் நடந்துடுச்சு சார் என்று சொல்கிறார். இன்றைக்கு நல்லுறவோட தான் இருக்கிறார். குடிபோதையில் தாக்கிட்டார். அந்த செய்தி வெளிவந்த போது இணையத்தில் ஒரு 1000 பேர் அதை கொண்டாடினாங்க. அதை பார்த்தேன். அதுல பாதி பேர் எனக்கு தெரிஞ்சவங்க கூட கொண்டாடுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்படிதான் அடிக்கணும் அடிக்கணுங்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? ஏன் இந்த மகிழ்ச்சி அடைகிறாங்க? வேற ஒண்ணுமே கிடையாது. அடி வாங்கினவர் ஏதோ வாழ்க்கையில சாதிச்சிருக்கிறார், சொல்லும்படியான வரலாற்றுல ஒரு இடம் அவருக்கு இருக்கு. நான் யாருமே கிடையாது, நான் ஜீரோ. அதை நான் அடித்ததை கொண்டாடுவேன், மகிழ்ச்சி அடைவேன், அப்படிதான் அப்படின்னு. இது எல்லா செலிபிரிட்டி அடி விழுந்தாலும் இப்படிதான் கொண்டாடுறாங்க. இந்த இருட்டுக்கு நாம் போகாம தடுக்கிறது என்னவென்றால், நாமும் ஏதேனும் ஒரு பெரிய செயலோடு தொடர்பு கொண்டிருப்பது, நாமளும் எதையாவது செய்வதுதான், வரலாற்றில் இருப்பதுதான். வரலாற்றில் பேருருவத்தோட இருக்க வேண்டாம். காந்தியோ டால்ஸ்டாயோ எல்லாரும் ஆக முடியாது. ஆனா வரலாற்றில் ஒரு ஈயாவதாவது பறந்து கொண்டிருக்கலாம் என்றுதான் அந்த கதையில் அந்த கதாபாத்திரம் செய்து சொல்லுது. யோசித்து பாருங்க. நன்றி.